அடுத்ததாக சீனியர் சூப்பர் சீனியர் பாய்ஸ் இப்போ வந்து ஒரு நாடகத்தை போடுவாங்க.
அப்பாடா, என்ன வெயில் சாமி, ஒரே வெயிலுடா. ஒரு மரத்தடி ஓரத்துல நல்லா நல்ல மரத்தடி ஓரத்துல நல்லா நிழல்ல சீட்டு கிடச்சிருக்கு, இதில் உக்காரும். அப்பாடா, இன்னைக்கு யாரும் நல்லா தான் இருந்தது. பாட்டு பாடினாங்க, வசனம்லாம் சொன்னாங்க, நல்லா இருந்தது. ஆனால் ஐயா சூப்பராக பிரசங்கம் பண்ணாங்க, நல்லா பிரசங்கம் பண்ணாங்க. ஆனால் என்ன என்ன சொன்னாங்கன்னு தான் புரியல. கவனிச்சா தானே, ஒன்றும் புரியல. நான் வேற தூங்கிட்டேன். அப்புறம் என்ன, நல்லா சூப்பராக பிரசங்கம்லாம் நல்லா இருந்தது, ஆராதனை நல்லா இருந்தது. இந்த சாட்சி சொல்கிறவங்களாம் இருக்காங்கல்ல,
சாட்சி சொல்றவங்களாம்
இந்த சாட்சி சொல்கிறவங்களாம்
9, 1, 8, 8.
இந்த சபையில் ஏஞ்சி சாட்சி சொல்கிறவங்களாம் அருவ மேலே அருவை அறுத்து போட்டு தாக்குறாங்க. பசங்க சொல்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க, சொந்த கதை சோக கதை சொல்கிறாங்க. ஆனால் கடைசியில் இந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வாயில மட்டும் யார் வாயிலும் வரல. இந்த ஒரு வார்த்தை மட்டும் யார் வாயிலையும் வரல.
தப்பா சொல்லு, இன்னும் தப்பா சொல்லு. பெரியவனா, நம்ம சர்ச்சில் நம்மள மாதிரியே ஒருத்தன் வந்து மாட்டிருக்கான், வாடா.
இந்த வந்துட்டேன்டா சின்னோனே. இவர் தான் அவரா? இவர் தான் நல்லவராம்மா வல்லவராம்மா. ரொம்ப நேரம் இது வரையும் தப்பா பேசினாரு. இவர் எப்படின்னு பார்ப்போம். இரு, நம்ம இன்னைக்கு இவரை வச்சு கேம் விளையாடுவோம்.
Game starting.
நான் எம்மா நல்ல பையனாக இருக்கேன் நம்ம சர்ச்சில். நானும் தான் ஊழியம் செய்கிறேன், கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறேன், வசனம் சொல்கிறேன், பாட்டு பாடுறேன், தாழ்மையாக இருக்கேன். இவங்களை மாரியா பெருமை பிடிச்சி பீத்திட்டா நிற்கிறேன். நானும் எம்மா நல்ல பையனாக தாழ்மையாக இருக்கேன், நல்ல பையனா கடைசி சொல்லியிருக்க வேண்டியதான்.
டேய் டேய் சின்னவனை கேட்டுக்க, இதுதான் தாழ்மையா? தாழ்மையின் மறுரூபம் வந்து உட்காந்துருக்கு சிட்டியில. நம்ம பாத்துக்கலாம்.
இதை பார்த்தா தாழ்மை மாதிரி தெரியல, நம்ம ஜென்மம் மாதிரி தெரியுது.
இந்த ஊருக்கு இப்ப காட்டலாம் இவர் யாருன்னு.
செல்லை வேற எங்கே வச்சுட்டேனே, எங்கே ஃபோன் அடிக்குது. இது செல்லை வேற காணோம், செல்லை வேற காணோம். அதே இருக்கு, இதே இருக்கு. அப்பா ஹலோ. ஆ ஆ ஹலோ சொல்லுமா.
ஹலோ. டேய் எங்கடா இருக்க? சீக்கிரம் வீட்டுக்கு வா. குழம்பு இன்னும் வைக்கல, காய் வாங்கிட்டு வா வரும்போது.
காயா?
பின்ன காய் இல்லாம பக்கத்து வீட்டு நாயா?
அம்மா நீங்க என்ன கிழமைன்னு தெரியுமாம்மா உனக்கு?
இப்ப நீ எங்க இருக்க?
இன்னைக்கு ஐயோ அம்மா, நீ ஞாயிற்றுக்கிழமைம்மா இன்னைக்கு. காய்
அங்க என்ன பண்ற நீ?
இப்பதான் ஆராதனை முடிஞ்சுது, அதுக்குள்ள காய் காய்ங்கிற நீனு. அது இல்லாம
ஆராதனை முடிஞ்சிச்சுன்னா கிளம்பி வீட்டுக்கு வர வேண்டியதானே நீ?
காயின்னு சொல்லாம நாயின்னு வேற திட்டுற. என்னம்மா நீ? இருமா, சர்ச்சில் வேலை அதிகமாக வேலை இருக்கு, ஐயா வேலை விட்டுருக்காங்க.
ஓ, ஐயா வேலை விட்டுருக்காங்களா? சரி, அப்ப எனக்கும் சேர்த்து வேலையை செஞ்சுட்டு புண்ணியத்தை வாங்கிக்கிட்டு வா.
ஆமாம்மா. சரிம்மா, உனக்கும் சேர்த்து வேலை செய்யணுமாம்மா?
ஆ ஆமாண்டா.
அம்மாண்ணா அப்போனா 2 நாள் இழைச்சிருவோம்மா நானே. ஐயோ சரிம்மா சரிம்மா, சரி வச்சிட்றேம்மா, வேலை அதிகமாக இருக்கு.
சரிடா. ஆ சரி.
சரி.
சரி, கேமு ஓவரு. தம்பி இன்னொரு தடவை பாவம் செஞ்சுட்டானே, தப்பு.
ஏய் ஏய், எங்க மச்சான் போற?
அதுவா மச்சான், வாக்கிங் போறான்.
வாக்கிங்கா?
ஆ
நீ சும்மாவே ஓட மாட்ட, வாக்கிங் வேற நடந்து போற. சரி ஓடி போற, ஓடுற, ஆச்சரியமா இருக்கு. முகத்துல வேற ஒரு பொன் சிரிப்பு தெரியுது.
அதுவா மச்சான், நம்ம ரெண்டு பேரும் போலீஸ் வேலையில அப்ளை பண்ணோம் தெரியுமா?
ஆமா,
அதுல எனக்கு வேலை கிடைச்சிச்சு மச்சான்.
என்ன மச்சான் சொல்ற?
ஆமா மச்சான், இனிமேல் என்ன இன்ஸ்பெக்டரா தான் நீ பாப்ப.
நல்லாடுறா நல்லாடுறா. ஐயோ சரிடா, நல்லாடுறா நல்லாடுறா, போடா போ போ.
ஆ சரி மச்சான், வரேன்.
ஆ சரிடா, போயிட்டா. நல்லா இரு, நல்லா இரு. நான் வேலையா கிடைச்சிருக்கு வேலை, இப்போ பாரு வேலை கிடைச்சிருக்கான். போலீஸுக்கு ஃபோன் போட்டு. ஹலோ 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 அண்ணா, நான் இங்கே வீரநாதத்தில் பேசுகிறேண்ணா. வீரநாத்த சின்ன தெருவில் அந்த தூங்குஞ்சி மரம் ஓரத்தில் ஒரு பையன், பேர் வம்சி, போகிறவன்ட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காண்ணா. ஆ ஆமாண்ணா. ஹலோ போலீஸ் பேசி சார், சார் போலீஸ் பேசுகிறீங்களா சார்? ஆமாம் சார், ஒரு பையன் அங்கே போகிறவன் தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான் சார். வந்தால் கேளுங்க, அவனை அடித்து ஜெயிலில் போட்டு கஞ்சி காசுங்க சார் அவனை. ஆ okay sir. Ah thank you sir.
டேய் சின்னவனே, அடுத்த ஜார் எடுத்து போடுறான். தம்பியார் இன்னொரு பொய்யில மாட்டிக்கிட்டாரு.
போடுறா, இன்னொரு பாவம் செஞ்சுட்டான்டா.
அப்பா நல்லா இருக்கு, நிழல் நல்லா இருக்கு. அப்படியே உட்காந்தே கிடந்தா நல்லா இருக்கும். இன்னொரு ஆறா நடந்து நல்லா இருக்கும். இது யாரா? எவனே ஒருத்தன் வரான். யாரா அவன்?
ஹலோ அம்மா, சொல்லு. மருந்து என் அக்கௌண்ட்டில் காசு இருக்கு, அதனால உங்கள் மருந்து செலவுக்கு வச்சுக்கோங்கம்மா. என் கையில் காசு இருந்துச்சுன்னா நான் எடுத்துருவேன்.
பாரு,
அண்ணா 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 அண்ணா, காசு கொஞ்சம் இந்தாங்க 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 இந்தாங்க.
என்னப்பா?
டேய் சின்னவன, இவன் இம்மா நல்லவனாடா?
இருங்க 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 இருங்க, இது
இவனை பத்தி நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே.
இந்தாங்கண்ணா இந்தாங்க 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 இந்தாங்கண்ணா.
தப்பா புரிஞ்சிருக்கல, தப்பா தான் புரிஞ்சிருக்க.
அண்ணா.
அப்பா, உன் பேண்ட்டு சட்டையும் பார்த்தா கிறிஸ்தவமாக இருக்கிறது.
அது
ஆ ஆமாண்ணா, ஆச்சுண்ணா.
உன்னை மாதிரி ரெண்டு பேர் இருந்தாலே போதும்ப்பா, இந்த நாட்டே விளங்கிரும்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப thanks
சரிப்பா.
இவன் ஒன்றும் எடுத்து கொடுக்கல, அதுக்கு முன்னாடி ஒன்று தூக்கிட்டான்.
அதானே பார்த்தான், நம்ம ஆளாச்சும் அப்படி விடுறதாச்சும். போடுற அடுத்த ஜிட்டிய
அண்ணா. பாய்ண்ணா.
வருதுரே, நம்ம ஆள் அடுத்த ஏற வருதுரே.
குடி, இதையும் அவன் குடிக்கிறவான்,
இவனாடா? டேய் வாடா குமாரியா, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியாடா? டேய் ஒன்று தானே கேட்குறான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கண்ணா, நல்லா இருக்கண்ணா.
யார் தர லேப்டாப் இது?
எந்தாண்ணா?
புதுசாக இருக்கு. யார் உங்க அப்பா வாங்கி கொடுத்தாரா?
ஆமாண்ணா. இல்லைண்ணா.
இல்லையா? அப்போ யார் இது?
எந்தண்ணா?
ஒண்ணுதான் அது? கரெக்டாக நல்லா தான் இருக்கு பக்கம்.
தூக்க பாக்குறான்.
என்ன கம்பெனிடா அது? டேய் நல்லா இருக்குடா அது, சூப்பராக இருக்குடா.
திருடு திருடு, அது உனக்கு தான் எடுத்துக்க.
ஒரு நாள் கூட எனக்கு கேம் விளையாண்டு தரேன்.
தரமாட்டேண்ணா.
டேய் குட்ரா தம்பி, ப்ளீஸ்ரா.
நான் தரமாட்டேண்ணா.
உனக்கு வருது பாரு மெசேஜ் வருது பாரு, ஃப்ளிப்கார்ட்ல மெசேஜ் வருது பாரு.
இரு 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 இரு, செல்லை வேற எங்கே வச்சுட்டான்.
பாரு பாரு,
செல்லை வேற எங்கே வச்சுட்டுனா இருங்க, செல்லை எடுத்துட்டு வரேன். ஆ தே இருக்கு, தே இருக்கு, செல்லு தே இருக்கு.
50% ஆஃபர்.
இதே வந்துருச்சு பாருடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
அவன் மட்டுமா லேப்டாப் வச்சிருப்பான்? எனக்கு லேப்டாப் கிடைக்கும். இது என்னடா இது?
இஎம்ஐல வச்சுக்க, இஎம்ஐல.
இதே வாங்குறான், என்னன்னு தான் தெரியல.
42,000 லேப்டாப்பை 20,000 தராங்களா? போடு. அப்புறம் என்ன, அவ்வளோதான், ஆர்டர் பண்ணிட்டேன்.
எல்லாரும் பூந்து திருடுறானா?
லேப்டாப் வச்சிருக்கான், லேப்டாப்பு வருது பாரு லேப்டாப் எனக்கு.
லேப்டாப் எனக்கு வரும் இப்போ லேப்டாப்பு.
சின்னவனா பாத்தியா, நம்ம இன்னும் இவனை உயர்த்தி வச்சிருக்கோம். நமக்கு இதோட இவன்ட்ட கேம் ஓவர். நம்ம இதோட புதுசா இன்னொருத்தவங்க இந்த சர்ச்சுக்கு விசுவாசி யாராச்சும் வருவாங்க. அவங்களே இந்த மாதிரி ஏதாச்சும் தப்பு செஞ்சா அவங்கள நம்ம இந்த மாதிரி உயர்த்தி மேல வச்சிடலாம். என்ன போலாம் வா.
ஆமா ஜக்கி.
பிரதர் இந்தாங்க, கர்த்தர் உங்களை நேசிக்கிறாங்க. பிரதர் இந்தாங்க, ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு. சிஸ்டர் இந்தாங்க, ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு. பிரதர் இந்தாங்க, ஏசப்பா உங்களை நேசிக்கிறாரு.
ஆ வாங்கண்ணா, நீங்களும் ஊழியம் செய்கிறீங்களா?
ஆமாம்,
நானும் கர்த்தருக்காக ஊழியம் செஞ்சுட்டு தான் இருக்கேன். நானும் நல்லா பாட்டு பாடுவேன், வசனம் சொல்லுவேன். இந்த சபையில் நானும் ஊழியம் செஞ்சுட்டு தான் இருக்கேன். இல்லை இந்த இருக்கிற கதைலாம் எனக்கு தெரியும், இது நீங்களே வச்சுக்கோங்க. நல்லா கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்க, நல்லா இருங்க, நல்லா பாடுங்க, நல்லா வசனம் சொல்லுங்க.
நான் நல்லா பாடுறது வசனம் சொல்றது இருக்கட்டும், நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா?
ஆ நான் என்ன பண்ண, நான் ஒன்றும் பண்ணலையே.
நீங்க எங்க உட்காந்துருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா?
நானே சேரில் உட்காந்துருக்கேன்.
நீங்க நல்லது பண்ற நல்லது பண்றேன்னு சபைக்கு போயிட்டு சபைக்கு போயுமே நல்லது பண்ணாம மற்றவங்க காசுக்கு ஆசைப்படுறது, மற்றவங்க பொருள் மேல ஆசைப்படுறது, மற்றவங்கள மாரி நம்மளும் இருக்கணும்னு நினைக்கிறது அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நீங்க வந்து எவ்வளவு பெரிய பாவத்து மேல ஏறி உட்காந்துருக்கிறீங்க உங்களுக்கு தெரியுதா?
நான் எங்க, எனக்கு ஒன்றுமே தெரில.
சரி, நீங்க கவலைப்படாதீங்க. இருந்தாலும் ஏசப்பா உங்களை இந்த பாவத்திலிருந்து கொண்டு வருவார். நாளைக்கு கிறிஸ்துமஸ், இந்த கிறிஸ்துமஸோட இந்த பாவத்தெல்லாம் விட்டு நீங்க மனம் திரும்பினீங்கன்னா ஏசப்பா உங்களுடைய பாவத்தை மன்னிப்பார்.
சரி, Merry Christmas.
சரிங்களா? Happy Christmas.